ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் புதிய மாத வாழ்த்துக்கள். கடந்த ஒன்பது மாதங்கள் நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் கண்ணின் மணி போல பாதுகாத்தார். இந்த பத்தாவது மாதத்திற்குள்ளும் ஆண்டவர் நம்மை அழைத்து கொண்டு போய் ஆச்சரியமான அற்புதங்களை செய்வார். எனவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பாதத்துல இந்த பத்தாவது மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை எப்படி நடத்துவார் என்று உபவாசம் செய்து ஜெபம் பண்ணிய போது ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தையை காண்பித்தார். வேதம் சொல்லுகிறது, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனம். அந்த வசனத்தினுடைய பின்பகுதியை பாருங்க. உன்னை மேன்மையாகவே வைப்பேன். பார்த்தீர்களா? இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனங்களை காட்டிலும் உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய கடவுள் மேன்மையாகவே வைப்பாராம். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? வேதம் சொல்லுகிறது, நீ என்னுடைய வார்த்தைகளை கவனமாய் கேட்டு அதன்படி செய்வாயானால் இந்த பூமியில் உள்ள எல்லா மனிதர்களை காட்டிலும் உன்னை மேன்மை உள்ளவனாய் மேன்மை உள்ளவளாய் நான் வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எனவே பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தையை கவனமாய் வாசித்து அதன்படி வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் இந்த உலகத்துல உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் என்னையும் மேன்மையாகவே வைப்பார் என்பது சந்தேகமே இல்லை. சரி, உங்களையும் என்னையும் ஆண்டவர் மேன்மையாக வைக்க நாம் செய்ய வேண்டியது என்ன? வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்புவித்துவிடு, உன் வழிகளை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, உன் வழிகளெல்லாம் அவரை நினைப்பாயாக, அப்பொழுது உன் காரியங்கள் வாய்க்கும் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். நம் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிட்டு அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டுமாம். அப்பொழுது நம்முடைய வழிகளையெல்லாம் ஆண்டவர் வாய்க்க செய்வாராம். எத்தனை அருமையான வார்த்தை பார்த்தீர்களா? நீங்களும் நானும் ஆண்டவரை நம்ப வேண்டும். சங்கீதக்காரர் சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூன்றில் சொல்லுகிறார், நான் பயப்படுகிற நாளில் என் ஆண்டவரை நம்புவேன். பார்த்தீர்களா? எல்லாருக்குமே ஒரு பயம் இந்த உலகத்தில் உண்டு. இவர் பெரிய ராஜா, அவருக்கே பாருங்கள் ஒரு பயம் இருந்ததாம்.
ராஜாவுக்கு எதுக்குங்க பயம் இருக்கணும்? ராஜாவுக்கே பயம் இருந்தது என்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம். அங்கு வேதம் சொல்லுகிறது, உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்வார். ஏன் நாம் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனத்தை பாருங்கள். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைக்கும் முன் நீ சுய புத்தியின் மேல் சாராதே, ஆண்டவர் மேல் நம்பிக்கையாயிரு. உன் வழியை அவர்கிட்ட ஒப்படைத்து விடு, அவரே உன் வழியை செவ்வைப்படுத்துவார் என்று அங்கு சாலமன் ஞானி எழுதுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் நம் வழிகளை சுய புத்தியின் மேல் சாரக்கூடாது. பிசினஸ் செய்கிறீர்களா? ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். வேலையில் பிரச்சனை போராட்டமா? ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். உடலில் பிரச்சனையா, நோயா, அல்லது ஏதோ ஒரு அசுத்த ஆவியினுடைய தொந்தரவா? ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்கா வீட்டுக்காரன் பிரச்சனையா? ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவர் காரியங்களை, நம் வழிகளை அவர் வாய்க்கச் செய்வாராம். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய வழி எப்படிப்பட்ட வழி என்று தானியேல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல பின்பகுதியில நீங்க பாருங்க. ஆண்டவராகிய கடவுள் எப்படிப்பட்டவராம்? தன்னுடைய வழிகளுக்கெல்லாம் அதிகாரியானவராம். பார்த்தீர்களா? இன்றைக்கு நம்முடைய வழிகளுக்கு எல்லாம் ஒரு அதிகாரி இருக்கிறார். அவர்தான் வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள். அவரிடம் உங்கள் வாழ்க்கையை ஒப்படைத்து விடுங்கள். உங்கள் காரியம் எதுவாய் இருந்தாலும் ஒப்படைத்து விடுங்கள். என்ன பிரச்சனைகளாய் இருந்தாலும் ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஆகையினால் அப்படி செய்யும் போது வேதம் சொல்லுகிறது, இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனங்களை காட்டிலும் நான் உன்னை மேன்மையாக வைப்பேன், நான் உன்னை மேன்மையாக வைப்பேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஆண்டவருடைய காரியங்கள் எப்படிப்பட்டவைகள் தெரியுமா? நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பாருங்கள். ஒருவனுடைய வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தால் சத்துருக்களையும் சமாதானமாகும்படி செய்வாராம். எத்தனை அருமையான வார்த்தை பாருங்க. நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தையின்படி கவனமாய் வாசித்து செவி கொடுத்து உண்மையாய் வாழும் பொழுது நமக்கு சத்துருக்கள் எல்லாரையும் நம்மோடு சமாதானமாய் இருக்கும்படி செய்கிற ஆண்டவர். பார்த்தீர்களா? நீங்கள் மேன்மையடைய வேண்டும் அல்லவா? உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை, உங்கள் தொழிலை, உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்படைத்து பாருங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்களை இந்த பூமியில் உள்ள எல்லாரை பார்க்கிலும் மேன்மையாக வைப்பார். ரெண்டு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் உங்கள் வழியை ஆண்டவர் ஆசிர்வதிப்பார். ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், வானத்தின் பலகணிகளை திறப்பாராம். நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கவனமாய் செவி சாய்த்து வார்த்தையின்படி வாழும்போது வழியை காக்கிற தேவன், வானத்தை திறக்கிற தேவன். உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டை பாருங்கள். நல்ல பொக்கிஷசாலையாகிய தமது வானத்தை ஆண்டவர் திறப்பாராம். திறந்து என்ன செய்வாரு? நீ செய்கிற எல்லா வேலையும் ஆண்டவர் ஆசிர்வதிப்பார். நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். எத்தனை அருமையான வசனம் பாருங்க. நாம் கை செய்கிற வேலையெல்லாம் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் இல்லையா? வானம் திறக்கப்பட வேண்டும் இல்லையா? அங்கிருந்து பொக்கிஷ சாலையிலிருந்து உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதங்கள் வர வேண்டும் இல்லையா? உங்களுக்கும் எனக்கும் நான் கடன் எல்லாவற்றையும் தேவன் அடைக்க வேண்டும் அல்லவா? நாம் அநேகருக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காக தேவன் தமது பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பாராம். மூன்றாவது பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தை பாருங்கள். பிலகதேயா சபைக்கு தேவன் சொல்லுகிறார், ஒருத்தரும் உனக்கு முன் வாசலை பூட்ட முடியாது, ஒருத்தரும் உனக்கு முன்பாயிருக்கிற வாசலை திறக்க முடியாது. ஏனென்றால் அதை திறக்கிறவரும் பூட்டுகிறவரும் நான் தான். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தது, நீ உண்மையாயிருந்தாய், ஆகையினால் உனக்கு முன்பதாக திறந்த வாசலை நான் வைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், உங்களுக்கும் எனக்கும் வழியை காட்டுகிறார், வானத்தை திறக்கிறார். இங்கு வேதம் சொல்லுகிறது, வாசல்களை திறக்கிறார். எப்படிப்பட்ட அடைபட்டிருக்கிற வாசல்களையும் இந்த பத்தாவது மாதம் ஆண்டவர் திறப்பார். உங்கள் தேவைகளை எல்லாம் மகிமையாய் சந்திப்பார். எனவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த வாசலை திறக்கிறவர் யாருங்க? வேதம் சொல்லுகிறது, யோவான் பத்தாம் அதிகாரம் ஏழு மற்றும் ஒன்பது வசனத்தை பாருங்கள். என் ஆடுகளுக்காக வாசலை திறக்கிறவர் நானே என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். இயேசு சொன்னார், நான் தாங்க வாசல், என் ஆடுகளுக்கு வாசலை திறக்கிறவர் நான் தான், பூட்டுகிறவர் நான் தான் சொன்னார். தொடர்ந்து அங்கு வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? என் வாசல் வழியாய் வருகிறவன் ரட்சிக்கப்படுவான், பாவ வாழ்க்கையிலிருந்து பரிசுத்தமாக்கப்படுவான். அவன் உள்ளும் புறமும் சென்று என் மேய்ச்சலை கண்டடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு உள்ளும் ஆசிர்வாதம் இருக்கும், வெளியேயும் ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் வீட்டிற்குள்ளும் ஆசிர்வாதம் இருக்கும், வெளியேயும் ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். ஆகந்தான் ஆண்டவர் சொன்னார், நான் தான் உங்களுக்கு திறந்த வாசலை வைக்கிறேன். எனவே இந்த பத்தாவது மாதம் என்றால் உங்களுக்கு வானம் திறக்கப்படும், வழிகள் திறக்கப்படும், வாசல்கள் திறக்கப்படும் என்பது நிச்சயம். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்தை பாருங்கள். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, தினமும் அதிகாலையில் ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து வாசியுங்கள். அது தீபமாய், அது ஒளியாய் உங்களுக்கு வழிகாட்டும் என்பது நிச்சயம். எனவே உங்கள் வழியை யாரும் அடைக்க முடியாது, உங்கள் வாசலை யாரும் அடைக்க முடியாது. உங்களுக்கு வைத்திருக்கிறதை தேவன் வானத்தில் இருந்து இடம் கொள்ளாமல் பொங்கி வழியும்படி செய்வார் என்பது நிச்சயம். இந்த பத்தாவது மாதத்திற்குள் சந்தோஷமாய் காலெடுத்து வையுங்கள். கடந்ததை நினைக்காதிருங்கள். புதிய காரியத்தை ஆண்டவர் செய்வார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருடைய வாசல்களையும் நீர் திறப்பீராக, வழிகளை திறப்பீராக, வானத்தை திறப்பீராக. ஆண்டவனே, அடைப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படட்டும். வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் இயேசுவின் நாமத்தில் வரட்டும். ஆண்டவனே, திறக்கப்படாத வழிகள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. ஆண்டவனே, எல்லா பலவீனமும் மாறட்டும், எல்லா சுகவீனமும் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும், எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தில் இந்த மாதத்தில் தெரிபட்டு ஓடட்டும். ஆண்டவனே, இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழும்போது சகல பூமியில் உள்ள எல்லா ஜனங்களை பார்க்கிலும் நான் உன்னை மேன்மை உள்ளவனாய் வைப்பேன், மேன்மை உள்ளவளாய் வைப்பேன் என்கிற இந்த சத்தத்தின்படி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்த அன்பிற்கு நன்றி. எங்களையும் நீர் அப்படி ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பாதத்தில் ஒவ்வொருவரையும் வைத்து, எங்களையும் வைத்து, இந்த மாதம் துவக்கம் முதல் இறுதி வரையிலும் உம்முடைய வாசல் திறக்கப்படட்டும், வழிகள் திறக்கப்படட்டும், வானங்கள் திறக்கப்படட்டும் என்று இவர்களை ஆசீர்வதித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபமே என் வாழ்வு, சுவிசேஷமே என் பாரமாய் இருக்கும்படி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென். God bless you.